பூங்கொடி, பூங்கொடி, அம்மா பூங்கொடி.
வணக்கம் மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
ஆன்ட்டி எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கடா.
My dear darling Geetha எப்படி இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. அம்மா எங்கடா?
அம்மா ரேஷன் கடை போயிருக்காங்க.
எப்போ வருவாங்க?
தெரியலையே.
இந்த பாட்டி ஆக்சிடெண்ட்டில் இருந்தாங்கல்ல?
ஆமாம்.
அது கேஸ் போகிற விஷயமா மாமா எல்லா வேலையும் ரெடி பண்ணிட்டேன். இந்த பேப்பரில் அம்மா வந்தா பென்சிலில் இன்ட்டு போட்ட இடத்துலலாம் கையெழுத்து போட்டு ஆஃபீஸுக்கு கொடுத்து விட சொல்லு.
ம், சரி மாமா, பாய்.
மறந்துடக்கூடாது.
சரவணனுக்கு சரக்கை ஊற்றி கொடுத்து இந்த தடவை மிஸ் ஆகாமல் அவளை அனுபவிக்கணும்.
ஹலோ.
அம்மா பூங்குடி, எங்கே இருக்க?
வீட்டில் தான் நான் இருக்கேன்.
அப்படியா, சரி. அத்தை ஆக்சிடெண்ட்டு கேஸ் கட்ட கார்த்திகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். கையெழுத்து போட்டியா?
ஆ போட்டேண்ணா, ரெடியாக தான் இருக்கு. நான் வேணா ஆஃபீஸ்க்கு கொண்டு வரவா?
ஊருக்கு தான் ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கேம்மா. நானே வீட்டில் வந்து வாங்கிக்கிறேன். எங்கேயும் போயிடாதம்மா, வீட்லேயே இரு, சரியா?
ஆ சரிங்கண்ணா.
ஓகேம்மா, பாய்.
ஆ வாங்கண்ணா.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேண்ணா, உள்ள வாங்கண்ணா.
இருக்கட்டம்மா இருக்கட்டம்மா, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும். அந்த கையெழுத்து போட்ட கேஸ் கட்ட கொஞ்சம் எடுத்துட்டு வாம்மா.
ஆ சரிங்கண்ணா.
இதில் ஒரு கையெழுத்து போடலையாம்மா நீங்கள்?
ம் அப்படியாண்ணா? ஆ போட்டுடுறேண்ணா.
போட்டுறீங்களா?
இந்தாங்கண்ணா.
சரிம்மா. நீங்கள் அமிச்ச வாட்ஸ்அப் வீடியோவில் நமக்கு தேவையான எல்லா ஆதாரமும் இருக்குமா. தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்போது கோர்ட்டு கேஸுன்னு நான் அலைய வேண்டியதாக இருக்குமா?
வக்காலத்தில் கையெழுத்து வாங்கிட்டலாமா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் அலைய வேண்டியதில்லை. வரட்டுமா?
சரிண்ணா.
ஆத்தங்கரை வந்து செல்லம் இறங்குங்க.
ம், பார்த்து வாடா.
ஸ்டெடியாக தான் முதலாளி இருக்கேன், விடுங்க முதலாளி, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க முதலாளி.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். ரொம்ப குடிக்காதானா எங்கே கேட்குறான். ம், மெதுவா.
ஆ ஆ ஆ.
பா. இவன் சந்தோஷத்துக்கு குடிச்சிட்டு படுத்துட்டா பூங்குடி, உன் சந்தோஷத்துக்கு நான் இருக்கேன் பூங்குடி.
ஹேய், கிட்ட வராத.
வா வா வா. ஏய் வா.
டேய், வெளியில போடா.
ஐ
டேய், எங்க எழுந்துருங்க, என்னங்க எழுந்துருங்க.
ஏய், அவனே என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கம்மா, உன் கஷ்டத்தை நான் போக்குறேன். ஐயோ
டேய், கிட்ட வராத, போடா, வெளியில போ. நான் ஒண்ணும் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, போயிடு, வெட்டிடுவேன்.
ஐயோ, சரி சரி சரி, நான் போறேன், நான் போறேன். சரி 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 சரி, ஓ சரி. ஐயோ, நான் அடிச்சுட்டா.
சிக்கன் எவ்வளோ?
யாருக்குடா?
அப்பாக்கு.
நீ சாப்பிடுவியாடா?
ம். ஆனால் எங்கள் அப்பா தரமாட்டாரு.
இந்தா புடி.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்.
உயிரை கொல்லும் டாஸ்மாக் கடையை மூடு.
உயிரை கொல்லும் டாஸ்மாக் கடையை மூடு, உயிரை கொல்லும் டாஸ்மாக் கடையை மூடு.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும், டாஸ்மாக் கடையை மூட வேண்டும்.
மதுவிலக்கு வேண்டும், வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும். உயிரை கொல்லும் மூட வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னம்மா என்ன பிரச்சனை உங்களுக்கு? அரசாங்க சொத்தை நாசப்படுத்த நினைச்சா அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்குன்னு தெரியும்ல? நீங்களாம் தெரிஞ்சவங்கனால தான் உங்களை மன்னிச்சு விடுறேன். கடையில் விஷம் கூட தான் விற்கிறாங்க, வாங்குவீங்களா? கடையை உடைப்பீங்களா? கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் குடிச்சு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க. இவங்களை திருத்த தான் முடியாது. உயிரையோ பாதுகாப்பு பண்ணி தான் அரசாங்கமே டாஸ்மாக திறந்து வச்சிருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை திருத்துங்க. கடைக்கு ஆளே வரலன்னா கடையை தானாக இழுத்து மூட போகிறாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்க? யோ
என்னம்மா பிரச்சனை பண்றதுக்கு வந்துக்கிறீங்க? எல்லாரும் ஒழுங்கா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா லட்டி சார்ஜ் பண்ண வேண்டியது வரும்.
குடிக்கலனா மனுஷனா இருக்கிறான், குடிச்சிட்டா மிருகமாயிடுறான். வீட்டுல கட்டுப்படுத்த முடியலன்னு தான் கடையை பூட்டினாலாவது இங்க வந்து குடிக்க மாட்டான்னு தான் இங்க வந்து போராடுறோம். நீங்களும் விரட்டி அடிச்சா நாங்க எங்க சார் போவோம்?
நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், ஒண்ணும் முடியல.
அம்மா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, மரியாதையாக கலைஞ்சு போயிடுங்க.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்,
அம்மா எல்லாம் கலைஞ்சு போங்க.
ஆ, கலைஞ்சு போங்க, கலைஞ்சு போங்க.
வேண்டும் வேண்டும் மதுவிலக்கு வேண்டும்.
கிளம்பா கிளம்புங்கம்மா.
போமா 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 போமா.
ச்சே, சாராயம் காசுனா தப்புன்னு புடிச்ச போலீஸ் எங்க? சாராய கடைக்கே பாதுகாப்பு கொடுக்கற போலீஸ் எங்க? இவங்களெல்லாம் என்ன சொல்றது?
கவர்னர் நம்ம ஆட்சிக்கு எதிராக கேஸ் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. என்ன பண்ணலாம் இப்போ?
மதுவிலக்கு அமல்படுத்திடலாம்.
அதை எப்படி பண்ண முடியும்? அதை வர வருமானத்தை வச்சு தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கோம்.
மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து பழகிட்டோம்.
எதிர்கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணுவாங்க. வேறு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
அந்த ஏரியா மினிஸ்டர்கிட்ட பேசி கேஸ் கொடுத்தவங்கள மிரட்டி வாபஸ் வாங்க வைக்கலாம்.
அதை உடனே பண்ணுங்க.
நம்ம சம்பாரித்த பணத்தை சிஎஸ்டி வரி வந்ததுனால நிலத்தை வாங்குறதுனா பேங்கில் பணம் கட்ட சொல்கிறாங்க. தங்கத்தை வாங்குறதுனா பேங்க் கார்டு கேட்குறாங்க. பினாமி பேரில் சொத்து வாங்குறதா இருந்தால் ஆதார் கார்டு கேட்டு ஆப்பு வச்சுட்டாங்க. கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கப்பா. நம்ம சிஎம் கிட்ட இருந்து ஃபோன் கால்.
ம், பேசுங்க பேசுங்க.
வணக்கம் தலைவரே.
யோ, நம்ம ஆட்சிக்கு எதிராக கேஸ் போட்ட பொண்ணு உன் தொகுதி தான் இருக்குது. அந்த பொண்ணை கூப்பிட்டு மிரட்டி கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும்.
ஆ சரிங்க தலைவரே. ஏப்பா, நம்ம தொகுதி புறஞ்சடியில் பூங்கடிங்கிற ஒரு பொண்ணு ஏதோ கேஸ் போட்டிருக்காம்ல.
அதான் நம்ம கட்சிக்காரன் வட்டி முருகன் இருக்கானே, அவன்கிட்ட சொன்னா விசாரிச்சு சொல்லுவான் தலைவரே.
ஆமாம். சரி, அதை சீக்கிரம் பேசி முடி.
சரி தலைவரே.
அம்மா, எனக்கு ராமகிட்ட இருக்க மாதிரி ஒரு செல்ஃபோன் வேணுமா?
செல்போனா? எவ்ளோ?
15,000மா.
15,000 ரூபாவா? அவ்வளோ காசு எங்கடா இருக்கு நம்ம கிட்ட?
அம்மா, ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், கேம்ஸ்லாம் விளையாடலாமா?
உங்க அப்பா சம்பாதிக்கிற காசு நமக்கே பத்த மாட்டேங்குது.
அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு வேணும்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, கெஞ்சி கேட்குறேம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
சரி சரி, என்கிட்ட செயின் இருக்குல்ல, நான் இதை வச்சு உனக்கு கண்டிப்பா வாங்கி தரேன்.
ஏ ஜாலி, சூப்பர் ஜாலி.
பூங்கொடி, அவசரமாக பணம் தேவைப்படுது, செயினை கொஞ்சம் கழட்டி கொடு.
எதுக்கு?
ராத்திரி போதில் முதலாளி வண்டி இடிச்சிட்டேன், ரொம்ப அடிபட்டு போச்சு, அதுக்கு பணம் தேவைப்படுது, கொடு.
இல்ல, கொடுக்க முடியாது. நான் கார்த்திக்கு செல்போன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
ஏய், படிக்கிற பையனுக்கு எதுக்குடா ஃபோனு?
அம்மா, அவர் சொல்றதெல்லாம் கேட்காதும்மா, எனக்கு ஃபோன் வேணுமா.
ஏய், என்னடா திமிரா பேசுகிற?
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா வலிக்குது.
இப்ப எதுக்கு தேவையில்லாம இவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பொறுப்பு இல்லாம குடிச்சிட்டு வண்டியில போய் இடிச்சா நான் என் செயின் கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது.
ஏய், என்கிட்டயே திமிரா பேசுறியா? செயினை குடுறி.
தாத்தா, அம்மா எனக்கு ஃபோன் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, அப்பா அடிக்கிறாரு.
என்ன மாப்பிள்ளை இப்படி பொறுப்பு இல்லாதனமா நடந்துக்கிறீங்க? ஊர்ல உங்களுக்கு ஒருத்தர் கூட பொண்ணு தரல. என் பொண்ணு விரும்புறாளேன்னு சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நீங்க இன்னும் இப்படியே இருக்கிறீங்களே, கொஞ்சம் கூட மாறவே இல்லையே.
யோ, என்ன புத்திமதி சொல்றியா? எப்போ உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுத்துட்டியோ அதுக்கப்புறம் இந்த அப்பா மக உறவெல்லாம் வச்சுன்னு அதிகாரம் பண்ணாத.
அது எப்படி மாப்பிள்ளை அப்பா மகன்ற உறவு விட்டு போயிடும்?
என்னையா திமிரா பேசுறியா?
சொல்லுங்க, எப்படி விட்டு போகும்?
வந்ததுலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன், யார்கிட்ட உன் திமிரை காட்டுற? ஆ? கழறி செயினை குறை.
ஐயா வணக்கங்க ஐயா.
என்ன முருகன்?
சொல்லுங்க ஐயா.
உன்கிட்ட வேலை செய்கிற சரவணன் ஒரு பையன் இருக்கானாமே.
ஆமாங்க ஐயா, நம்ம பையன் தாங்க ஐயா.
அவன் பொண்டாட்டி என்னமோ நம்ம கவர்மெண்ட் மேலே ஒரு கேஸ் போட்டுருக்காமே ஐயா, அதை கொஞ்சம் வாபஸ் வாங்க சொல்லியா.
ஐயா முடிச்சிடலாங்க ஐயா. ஐயா எனக்கு ஒரு சின்ன ஆசைங்க ஐயா.
சொல்லுப்பா.
நம்ம ஊர்ல எம்எல்ஏவா நிக்கணும்னு ஆசைங்க ஐயா.
இந்த வேலையை முதல்ல முடிச்சு கொடுயா, தலைவர்கிட்ட பேசுகிறேன்.
நான் முடிச்சு கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேங்க ஐயா.
சரிப்பா.
என்னப்பா சரவணா?
வணக்கம் முதலாளி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
குவார்டர் கட்டிங் தான் முதலாளி சாப்பிட்டேன், அதில் தானே முதலாளி சந்தோஷமே இருக்குது.
உன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்க விட மாட்டாளப்பா.
ஏன் முதலாளி?
அவ தான் டாஸ்மார்க் கடையே வேணான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காளப்பா.
அப்படியா?
ஆ.
அப்புறம் நான் எப்படி முதலாளி குடிக்கிறது?
பாண்டிச்சேரி போ, ஆந்திரா போ, கர்நாடகா போ, இல்லை வெளிநாடு போ.
ஆ ஆ ஆ அங்கெல்லாம் போய் நான் எப்படி முதலாளி குடிக்க முடியும்?
அப்ப அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
சொல்லுங்க முதலாளி.
இப்போ உன் பொண்டாட்டிய கேஸை வாபஸ் வாங்க சொல்லு.
என் பேச்செல்லாம் அவ கேட்க மாட்டேன் முதலாளி.
அண்ணன்கிட்ட அனுப்பிச்சு வை, பக்குவமா பேசி கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறேன்.
சரிங்க முதலாளி, நான் வர சொல்கிறேன் முதலாளி.
ஓ சந்தோஷம் தான்ப்பா, என் சந்தோஷம்.
சரி முதலாளி, சரி முதலாளி, வரேன் முதலாளி.
சரியா?
வணக்கம் தலைவரே.
வணக்கம் தலைவரே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனையோ போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஏன் தற்கொலை கூட பண்ணி செத்தாங்க. அப்போ கூட டாஸ்மாக் கடையை மூடலை. விலை உசந்த பொருளுக்கு அதிகபட்சமாக வரி 28% தான். ஆனால் சாதாரண கூலிக்காரன் குடிக்கிற பீருக்கும் பிராண்டிக்கும் 53% வரியை போட்டு வசூல் பண்ணுறோம். ஏன்னா அதில் வர வருமானத்தில் தான் நம்ம அரசாங்கமே நடக்குது. இப்போ ஒரு பொண்ணு முக்கியமான எவிடன்ஸோட கோர்ட்டுக்கு போயிருக்கா. நம்ம ஆட்சி கவிழ்றத தவிர வேறு வழியே இல்லை. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நம்ம எல்லாரும் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கணும்.
எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எங்களால் ஒன்றும் முடியலை தலைவரே.
லீகலாக பண்ண முடியலையா? இல்லீகலாக பண்ணுங்க.
என்ன பண்ணுங்களோ ஏது பண்ணுங்களோ தெரியாது, எனக்கு நல்ல நியூஸாக வரணும்.
என்ன பூங்குடி, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? மேலிடத்துல இருந்தெல்லாம் ஃபோன் வருது. என்ன பெரிய புரட்சி பண்ணலாம்னு நினைப்பா? பார்த்து பத்திரமா நடந்துக்க, அழிச்சிருவாங்க உன்னை. நான் நம்ம பொண்ணாச்சேன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
கேஸை வாபஸ் வாங்கணும்.
வாங்கிட்டா ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் ஊத்தி கொடுத்து அவங்க பொண்டாட்டிகள்லாம் நாசம் பண்ண முடியாதுன்னு பாக்குறீங்களா? நீங்க சொன்னாலும் சரி, மேல் இடத்துல இருந்து சொன்னாலும் சரி, ஏன் என் புருஷனே என்ன மிரட்டி அடிச்சு கொன்னாலும் சரி, நான் இதுல இருந்து பின்வாங்க மாட்டேன். இத நான் உனக்கும் சொல்றேன், மேல் இடத்துல இருக்கவங்களுக்கும் சொல்றேன். வரட்டா?
எப்படி இவ்வளவு மடக்கிறது? இப்படி பேசிட்டு போற?
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம ஆட்சிக்கு எதிராக கேஸ் போயிட்டுருக்கு.
என்ன தலைவரே, என்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. ஆளை வச்சாவது மிரட்டி இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு தலைவரே. என்னை நம்புங்க தலைவரே, நம்ம ஆட்சியை கவிழ்க்க விட்டுருவேண்ணா.
அது தெரிஞ்சால் சரி.
ஏய்,
வாடா.
விடுங்கடா. ஏய் விடுங்கடா.
ஏய்,
ஏய் ஏய்
அமைதியா வாடா.
ஏய் வக்கீல் மேல கை வைக்கிறீங்க, எனக்கு தெரியுமாடா?
ஏய், எவனா இருந்தா என்னடா?
ஏய் ஏய் விடுங்கடா. ஏய் ஏய்.
கேஸை ஒழுங்கா வாபஸ் வாங்கிடு. உன்னை கண்ட தூரமா வெட்டி போட்டு உன்ன மாதிரி ஒரு வக்கீலை வச்சு வாதாடி வெளியே வந்துருவோம்.
நிறைய பேர் பெட்டி கேஸ் போட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். உனக்கு பணம் தான் முக்கியம்னு கேஸ் போட்டேன்னு சொல்லு. ஐயா கிட்ட சொல்லி உனக்கு எவ்வளவு பணம் வேணா வாங்கி தரேன். இந்த கேஸை உடனே வாபஸ் வாங்கு.
சும்மா இருந்த பொண்ணை தூண்டி விட்டு கீராகலாம்னு பார்க்குறியா? ஒழுங்காக கேஸை வாபஸ் வாங்கிரு. இல்லைன்னா பசங்கள்கிட்ட சொல்லி கண்டம் துண்டமாக உன்னை வெட்டி போட சொல்லிடுவேன்.
வக்கீல் தொழில கத்தி மலை நடக்கிற மாதிரி தான். எந்த ஒரு வழக்கு எடுத்தாலும் பாதிக்கப்பட்ட 10 பேர் எங்களுக்கு எதிரியாக தான் மாறுவான். ஒருத்தன் கூலிப்படை ஏவி மிரட்டுவான், இன்னொருத்தன் குடும்பத்தை மிரட்டுவான், இன்னொருத்தன் ஆளையே காலி பண்ணுவான். இதெல்லாம் பார்த்து தான் இந்த தொழிலையே பண்ணிகிட்ருக்கோம். டாஸ்மார்க் வழக்கில் நான் ஜெயிச்சு உங்கள் ஆட்சி கலையிறதை விட என்னை தொட்டு எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தானாகவே கலைஞ்சிரும். இது கூட தெரியாமல் முட்டாளாக இருக்க.
ஏய்,
அதனால தான் நீ அமைச்சராக இருக்க, நான் வக்கீலாக இருக்கேன். எப்படி வசதி?
டேய், அவனை விடுங்கடா.
தொகுதியில் வேலை எப்படி போயிட்டுருக்கு? தொண்டர்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா? அதிகமாக கூட்டம் சேர்த்தா தான் நம்ம கட்சிக்கு மரியாதை. வணக்கம், வாங்க.
வணக்கம் தலைவரே.
நீங்கள் கிளம்புங்க, பார்க்கலாம்.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க
உட்காருங்க வக்கீல் சார்.
வாங்க வக்கீல் சார், உட்காருங்க உட்காருங்க மூர்த்தி.
வணக்கம். கேஸ் எப்படி போயிட்டுருக்கு? என்ன எவிடன்ஸ் இருக்குது?
வாட்ஸ்அப் வீடியோ இருக்குது தலைவரே.
அதை அழிக்க முடியாதா?
இப்போ எதுவும் அழிக்க முடியாது தலைவரே. முன்னெல்லாம் எல்லா எவிடன்ஸும் போலீஸ் கையில் இருந்துச்சு. அந்த போலீஸ் எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருந்தாங்க. அதனால் சாட்சிகளை அழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது தலைவரே. சோஷியல் மீடியாவிலையும் வாட்ஸ்அப்லையும் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க தலைவரே.
பொய்யை நிரூபிக்க முடியாதா?
தற்காலிகமாக வேணா மாஃபிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் தலைவரே.
அப்போ கேஸை வாபஸ் வாங்க வைக்க ட்ரை பண்ணுங்க.
அதற்கான முயற்சிகள் வேணால் பண்ணுறோம் தலைவரே.
சரி, ஓகே, நீங்கள் கிளம்புங்க.
வரோம் தலைவரே.
வாங்க வாங்க.
ஆ வாங்க.
வாங்கண்ணே.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கண்ணே.
உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தம்மா.
ம், சொல்லுங்கண்ணே.
நம்ம கேஸ் போட்டோம்ல, அதை வாபஸ் வாங்க சொல்லி என்னை ஆளை வச்சு மிரட்டினாங்கம்மா.
ம், அப்படியா?
உன்னையும் கூப்பிட்டு மிரட்டுவாங்க. நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம். உன்னையும் கொன்னுடுவேன்னு கூட மிரட்டுவாங்க, உன் குழந்தைய தூக்கிடுவோன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் எதுக்கும் பயப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் கூட இருக்கேன்.
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லைண்ணா. நீங்க இருக்கிறப்போ நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். கண்டிப்பா இதுல ஜெயிக்காம நான் பின்வாங்க மாட்டேன்.
அந்த தைரியம்தாம்மா வேணும்.
ம்,
அப்போ நான் வரட்டுமாம்மா?
சரிங்கண்ணா. வாங்கண்ணா, சாப்பிட்டு போலாம்.
வரேம்மா.
என்னையாச்சு? என்னப்பாச்சு?
அந்த பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பேசி பார்த்தாங்க ஐயா, ஒன்றும் மசிற மாதிரி இல்லைங்கய்யா.
வட்டிக்கு பணம் கொடுத்து வரலைன்னா என்னையா பண்ணுவா?
ஐயா, அந்த வீட்டில் பொண்ணோ பையனா இருந்தா தூக்கிடுவேன் ஐயா.
முதல்ல அதை செய்ப்பா, அதை செய்யும் போத.
முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க ஐயா.
பூமாரி, புருஷன் புளிய மரத்துக்கடியில குடிச்சிட்டு படுத்துட்டு கிடக்குறான், போய் கூட்டிட்டு வா.
பத்திரம் எதுவும் இல்லாமல் பணம் தர முடியாதுங்க. ஆமாங்க, நம்ம கரெக்டாக இருப்போம்.
அண்ணே வணக்கண்ணே. எதுக்குண்ணே வர சொன்னீங்க?
ஆ வாசங்கரு, ஒன்றுமில்ல, மந்திரிக்கிட்டேருந்து ஒரு வேலை வந்திருக்குப்பா.
சொல்லுங்கண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே.
ஒரு சின்ன பையனை கடத்தி அவங்க அம்மாவை மிரட்டி கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும்ப்பா.
ம் ம் சின்ன மேட்ரு, சின்ன பையன் மேட்ரு, நான் பார்த்துக்கிறேண்ணே.
ஆ முடிச்சுட்டு வா.
ஓகேண்ணா, வரேண்ணா.